வணக்கம். இன்றைய நம்ம உரையாடலுக்கு வாங்க. இன்னைக்கு நாம வந்து W S J காணொலியிலிருந்து சில தகவல்களை வச்சு சீனாவின் இருண்ட தொழிற்சாலைகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
அதாவது விளக்கே இல்லாம முழுக்க முழுக்க ரோபோக்களை இயக்குற தானியங்கி ஃபேக்டரிஸ். குறிப்பா E V, அதாவது மின்சார வாகன உற்பத்தியில இது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
ஆரம்பிக்கலாமா? சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ஃபேக்டரி ஃபுல்லா இருட்டு, ஆளே இல்ல, நூத்துக்கணக்கான ரோபோக்கள் மட்டும் twenty four into seven car செஞ்சுட்டே இருக்கு.
ம்
ZEEKR அப்படின்னு ஒரு சீன நிறுவனம் வெறும் ரெண்டே வருஷத்துல ஒரு நாளைக்கு எட்நூறு கார் வரைக்கும் உற்பத்தி பண்றாங்க. இது வந்து Tesla பல வருஷம் கஷ்டப்பட்டு செஞ்ச ஒரு விஷயம். என்ன ஒரு வேகம்!
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்தான். நம்ம பொதுவா சீனானாலே மலிவான தொழிலாளர் சக்தி அதானே நினைப்போம்.
ஆமா ஆமா.
ஆனா இங்க பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அங்க தொழிலாளர் செலவு இப்பெல்லாம் கூடிருச்சு. அதனால அவங்க ஹைப்பர் ஆட்டோமேஷன், அதாவது அதிதானியக்கத்தை நோக்கி வேகமா போயிட்டு இருக்காங்க.
அதிதானியக்கம்னா இன்னும் கொஞ்சம் விளக்கமா?
அதாவது மனித தலையீடே இல்லாம முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் மெஷினே செய்யறது. இது வந்து அவங்களோட Made in China twenty twenty five அப்படின்ற ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி. தொழில்நுட்பத்துல தற்சார்பு அடையணும்னு.
ஓ, அப்போ இந்த ZEEKR ஃபேக்டரியில முழுக்க ரோபோ தானா, மனுஷங்களே இல்லையா?
பெரும்பாலும் ரோபோ தான். ஆனா சில வேலைகள் ரொம்ப நுணுக்கமான வேலைகள், உதாரணமா கார்க்குள்ள போற அந்த வயரிங் எல்லாம் பண்றதுக்கு, அப்புறம் அந்த ரோபோக்களையே மெயின்டைன் பண்றதுக்கும், அதுக்கெல்லாம் இன்னும் மனுஷங்க தேவைப்படுறாங்க.
ஆமா.
ஆனாலும் அவங்களோட இலக்கு என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணுங்கிறது தான்.
ம்.
இதோட அளவை நீங்க புரிஞ்சுக்கணும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உலகத்துல இன்ஸ்டால் பண்ணின மொத்த இண்டஸ்ட்ரியல் ரோபோக்கள்ல ரெண்டுல ஒன்னு வந்து சீனால தான்.
அப்படியா? ரெண்டுல ஒன்னா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கூட ஒப்பிட்டா இது ஏழு மடங்கு அதிகம். யோசிச்சு பாருங்க, அவங்களோட நோக்கம் வந்து ஒன்னு உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்யணும். இன்னொன்னு தொழில்நுட்பத்துல யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, முக்கியமா அமெரிக்கா மத்த வெஸ்டர்ன் நாடுகளை. அப்புறம் ஏற்றுமதியும் அதிகரிக்கணும்.
சரி, இது சீனாக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய டெவலப்மெண்ட். ஆனா இதுக்கு உலக அளவுல என்ன தாக்கம்? குறிப்பா அமெரிக்கா கார் கம்பெனிங்க இது எப்படி பாக்குறாங்க?
அவங்களுக்கு இது ஒரு பெரிய பயமாவே இருக்கு, ஒரு அச்சுறுத்தலா பாக்குறாங்க. ஏன்னா சீனா அரசோட குறைந்த வட்டி கடன்கள், மானியங்கள் எல்லாம் இந்த வளர்ச்சிக்கு உதவுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, அமெரிக்கா, ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு பேட்டரி விலை அதிகம், சார்ஜ் ஸ்டேஷன் பத்தல, அப்புறம் ரொம்ப முக்கியமா தொழிலாளர் சம்பளம், யூனியன் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு.
சீனால இந்த மாதிரி தடைகள் கொஞ்சம் கம்மி. அதனால அவங்களால வேகமா ஆட்டோமேஷன் பண்ண முடியுது.
ஆனா இவ்ளோ வேகமா இவ்ளோ அதிகமா உற்பத்தி பண்றதுல வேற பிரச்சனை வராதா? எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குமே.
கண்டிப்பா. அதுதான் அடுத்த பெரிய சிக்கல். சீன கம்பெனிங்க உலகத்துல இருக்கிற மத்த எல்லா கம்பெனிங்களையும் விட அதிகமா இவி கார்களை உற்பத்தி பண்றாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் வந்து இந்த வர்த்தக பதட்டங்கள், அப்புறம் அவங்க நாட்டு தொழில்களை பாதுகாக்கணும்னு சொல்லி சீனா கார்களை பெருசா அவங்க மார்க்கெட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க.
என்ன பிரச்சனை? ம்.
பிரேசில், மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஆசியா மாதிரி நாடுகளுக்கும் இதே கவலை இருக்கு போல. ஆமா, அங்கேயும் இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, உற்பத்தி செஞ்ச பெரும்பாலான கார்கள் சீனாக்குள்ளே தான் விற்க வேண்டியிருக்கு.
ஓ.
இதனால அங்க ஓவர் கெப்பாசிட்டி, அதாவது உற்பத்தி தேக்கம் ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. உற்பத்தி பண்ற அளவுக்கு விற்க முடியல.
அப்போ இந்த ஆட்டோமேஷன், இந்த இருண்ட தொழிற்சாலைகள் இந்த பிரச்சனையை இன்னும் அதிகமாக்குமா?
ஆமா, ஏன்னா உற்பத்தி இன்னும் அதிகமாகும் இல்லையா? அப்போ இந்த உற்பத்தி தேக்க பிரச்சனை இன்னும் அதிகமாகும். இது வெறும் பொருளாதார பிரச்சனை இல்ல, ஒரு அரசியல் பிரச்சனையாகவும் மாறுது.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா சீனா வந்து இந்த இருண்ட தொழிற்சாலைகள் மூலமா ஈவி உற்பத்தியில ஒரு பெரிய பாய்ச்சல் செஞ்சிருக்காங்க. ஆனா உலக மார்க்கெட்ல நுழையறதுலயும் உள்நாட்டுல தேவைக்கு அதிகமா உற்பத்தி பண்றதுலயும் பெரிய சவால்களை பாக்குறாங்க.
கரெக்ட்.
இது நமக்கு ஏன் முக்கியம்னு பார்த்தா, இது வந்து உலக அளவுல உற்பத்தி எப்படி மாறப்போகுது, தொழில்நுட்பத்துல போட்டி எப்படி இருக்க போகுது, எதிர்கால வர்த்தகம் எப்படி இருக்கும்னு காட்டுது இல்லையா?
நிச்சயமா. இதை இன்னும் பெரிய படமா பார்த்தா இது வெறும் கார்களை பத்தின விஷயம் இல்ல. தொழில்நுட்பத்துல யாரு ஆதிக்கம் செலுத்த போறா, உற்பத்தியோட எதிர்காலம் எப்படி இருக்கும், உலக பொருளாதாரம் எப்படி மாறப்போகுது, இது எல்லாத்தையும் காட்டுற ஒரு விஷயம். தானியக்கம் வந்து ஒரு நாட்டோட பொருளாதாரம், தொழில்துறை கொள்கைகளை எல்லாம் எப்படி மாத்துதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
சரி, அப்போ நம்ம நேயர்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. சீனாவின் இந்த சூப்பர் அட்வான்ஸ்ட் ஆட்டோமேஷன் உற்பத்தி திறன் இப்போதைக்கு கார் மார்க்கெட்ல ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தினாலும், இதே Technology யை வச்சு கார்களை தாண்டி வேற எந்த துறையில அவங்க உலக அளவுல அடுத்த பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கலாம்? யோசிச்சு.